ஜம்மு காஷ்மீரில் அமர்நாத் பனிலிங்கத்தை தரிசனம் செய்வதற்காக நான்காயிரத்து அறுநூற்று மூன்று பக்தர்கள் அடங்கிய முதல் குழு கரடு முரடான மலைப்பாதைகளில் பயணத்தை மேற்கொண்டுள்ளது.
ஆண்டுதோறும் தெற்கு காஷ்மீரின் இமயமலை பகுதியில் உள்ள அமர்நாத் குகையில் இயற்கையாக உருவாகும் பனிலிங்கத்தை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு செல்வது வழக்கம். நடப்பாண்டிற்கான அமர்நாத் யாத்திரை ஜூன் இருபத்தி எட்டு முதல் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் யாத்திரை மேற்கொள்ளும் நான்காயிரத்து அறுநூற்று மூன்று பக்தர்கள் அடங்கிய முதல் குழு கரடுமுரடான மலைப்பாதைகளில் நடைபயணமாகவும் குதிரைகளிலும் செல்கின்றனர். அனந்த்நாக்கில் உள்ள பாரம்பரியமான நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவுள்ள நுன்வான் பகல்காம் பாதை மற்றும் கந்தர்பாலில் பதினான்கு கிலோமீட்டர் தூரமுள்ள பால்டால் பாதை வாயிலாக ஐம்பத்தி இரண்டு நாள் யாத்திரை நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு யாத்திரைக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் பதிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.